வறுமை உலகம். நம்ம எல்லாம் இயற்கையை பாதுகாத்தால் வலிமையாகும். இயற்கையை பாதுகாக்கவில்லை என்றால் வறுமை நம்மை சேர்ந்து அழித்துவிடும், வறுமை வந்துவிடும் என்பதை சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்பொழுது அடுத்து நாம் பார்ப்பது பாத்திமா மாதா அன்பியம். Save me, I'm nature. காப்பாற்றிடு, நானே இயற்கை. இயற்கை இல்லாமல் வாழ முடியாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இப்பொழுது பார்த்தது வரை இன்னும் இருக்கிறது. அதனை பற்றிய தெளிவுகளை நமது தர்மகர்த்தா டாக்டர் செபஸ்டின் ஆனந்த் அவர்கள் பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
பாத்திமா மாதா அன்பியத்திற்கு இனிய வாழ்த்துக்கள். இயற்கையை நாம் காக்க மறந்தால் எத்தனை கொடுமைகள் வரும் என்பதை தங்களுடைய கைவன்மையால் மிகவும் அழகாக தெளிவுபடுத்துகிறார்கள். இயற்கையை காக்க மறக்கும்போது.